சிசுவுக்கு தேவையான போஷாக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு பதத்தில் இணைய வேண்டும் என்று சொன்னதற்கான காரணமும் கூட பிறப்பதற்கு முன்னாலேயே குழந்தையை திட்டமிடுகின்ற ஒரு அம்சத்தின் முக்கியமான ஒரு கட்டம் என்பதை நாம் விடக்கூடாது. ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுதே அதனை நாங்கள் எப்படி வரவேற்கின்றோம்? பிறந்ததற்கு பின்னால் அழகான பெயரை வைக்க வேண்டும், அதனுடைய தலை சிரைத்து அதற்கு சதக்கா கொடுக்க வேண்டும், வலது காதிலே இடது காதிலே பாங்கி இகாமத்து சொல்லப்பட வேண்டும், அகீகா கொடுக்கப்பட வேண்டும் போன்ற நிறைய சட்டங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னாலே அதனை பற்றி பேசுவது இஸ்லாம். இறந்ததற்கு பின்னாலும் ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அவனுடைய கபரை கூட எப்படி தோண்ட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது இஸ்லாம். அருமையான ஒரு வழிகாட்டல் பிறப்பதற்கு முன்னால் இருந்து ஆரம்பிக்கிறது, பிறந்து முடிந்தது இறந்ததற்கு பின்னாலும் அந்த வழிகாட்டல் அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவன் விழித்ததிலிருந்து அவன் தூங்கச் செல்லும் வரைக்கும் அவனுடைய வழிகாட்டல் இருந்து கொண்டிருக்கிறது. அவன் விழிக்கின்ற பொழுதே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் எனப்படக்கூடிய துஆவை சொல்லித்தான் அவனுடைய கண் விழிப்பை அவன் ஆரம்பிக்கின்றான். கடைசியாக தூங்கச் செல்கின்ற பொழுதும் எப்படி தூங்க வேண்டும்? ஒழு எடுத்துக் கொண்டு தூங்க வேண்டும், வலதுபுறமாக சாய்ந்து கொண்டு அவன் தூங்க வேண்டும். பிஸ்மிக ரப்பி வலஅது ஜன்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நப்சி ஃபக்ஃபிர் லஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபல்ஹா பிமா தஹ்ஃபது பிஹி இபாதிக ஸாலிஹீன் என்ற துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். கடைசியாக தூங்குகின்ற பொழுது எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற மார்க்கம். வாழ்க்கையின் எந்த பகுதியை தான் விட்டு வைத்திருக்கிறது இஸ்லாம் என்று பாருங்கள். அடுப்பங்கரையிலிருந்து ஆட்சி கட்டில் வரைக்கும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து வகையான செயல்பாடுகளை பற்றியும் அபிப்பிராயத்தை இஸ்லாம் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய உடல், அவனுடைய அறிவு, அவனுடைய ஆத்மா, இவை அனைத்தை பற்றியும் இஸ்லாத்துக்கு தெளிவான கருத்து இருக்கிறது. பள்ளி வாயிலாக இருந்தால் என்ன, பாடசாலையாக இருந்தால் என்ன, சந்தையாக இருந்தால் என்ன, வீடாக இருந்தால் என்ன, பாதையாக இருந்தால் என்ன, பாராளுமன்றமாக இருந்தால் என்ன, இந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான மிக அருமையான தெளிவான பொருத்தமான வழிகாட்டல்களை இஸ்லாம் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். வணக்கங்களை பற்றி இஸ்லாம் பேசுகிறது, ஒழுக்க விழுமியங்களை பற்றி பேசுகிறது, தனி மனித உருவாக்கம் பற்றி பேசுகிறது, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக, சிவில் சட்டங்கள் சம்பந்தமாக, அரசுடன் தொடர்பான சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள், சர்வதேச உறவுகள், பிற சமுதாய உறவுகள், போர், சமாதானம் என்று இந்த இஸ்லாத்தின் வழிகாட்டில் விரிந்து கொண்டே போகிறது. எனவே இஸ்லாத்துக்கு 5 தூண்கள் இருக்கிறது என்று சொல்லி அந்த 5 தூண்களை மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருப்போமாக இருந்தால் இஸ்லாம் நிச்சயமாக எம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற பரிபூரணமான முஸ்லீம்களாக நாம் இல்லை என்பது அர்த்தமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது 5 தூண்களின் மீது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. தூண்களின் மீது கட்டி எழுப்பப்படுகிறது என்றால் தூண்கள் கட்டிடத்தின் அஸ்திவாரங்கள் என்பதில் என்ன அஸ்திவாரங்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் தூண்கள் மாத்திரம்தான் கட்டடம் என்று யாராவது சொல்லுவாராக இருந்தால் நிச்சயமாக அவர் இஸ்லாத்தை பிழையாக விளங்கி இருக்கிறார் என்பது அர்த்தமாகும். எனவே தூண்கள் மட்டும் கட்டிடமாக மாற முடியாது என்பதை இந்த உதாரணங்களின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இந்த அமைப்பை நீங்கள் பாருங்கள். இஸ்லாம் என்பது ஒரு பூரணமான வாழ்க்கை திட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது கலிமா, தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ் எனப்படக்கூடிய 5 தூண்களின் மீது அது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கின்ற கட்டிடத்தை பாருங்கள். எத்தனையோ வகையான நானாவிதமான வழிகாட்டல்கள், வாழ்க்கையின் சகல அங்கங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற ஒரு பரிபூரணமான கட்டிடத்தின் அமைப்பை நாங்கள் இதிலே பார்க்கிறோம். அங்கே நாகரிக வளர்ச்சி பற்றி பேசப்படுகிறது, குற்றவியல் சட்டங்கள் பற்றி பேசப்படுகிறது, அபிவிருத்தி முயற்சிகள் பற்றி பேசப்படுகிறது, உழைக்கின்ற முறை என்ன, உறவினர்களோடு எப்படியான உறவுகளை வைத்திருக்க வேண்டும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான தொடர்புகள், சமூக சேவை, போர் சமாதானம், சர்வதேச உறவுகள், பலவீனர்கள் எனப்படக்கூடிய அனாதைகள், விதவைகள், அங்கவீனர்கள், நோயாளிகள் பற்றியெல்லாம் இஸ்லாம் பேசுகிறது. இதனை விரிவாக விளங்கப்படுத்துவதற்கான நேரமில்லை, நீங்கள் இதனை பார்த்துக் கொள்ளலாம். ஆண் பெண் உறவு எப்படி இருக்க வேண்டும், சுகாதாரமாக உடலை எப்படி நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அறிவியல் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் விரிவாக பேசுகின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த அமைப்பை நீங்கள் பாருங்கள். இஸ்லாம் தனி மனிதர்களை மாத்திரம் உருவாக்க வந்த ஒரு மார்க்கமா? இல்லை. அது ஒரு சர்வதேச உறவுகள் கூட எப்படி கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற மார்க்கம். தனி மனித உருவாக்கம் அல் ஃபர்துல் முஸ்லிம் என்று நாங்கள் சொல்லுவோம். தனி மனிதர்களை உருவாக்க விரும்புகின்றது. ஆத்மீக ரீதியாக, அறிவு ரீதியாக, உடலியல் ரீதியாக பரிபூர்ணமான தனி மனிதர்கள் இஸ்லாத்திலே உருவாக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட தனி மனிதர்களை கொண்ட குடும்பங்கள் அல் உஸ்ரா அல் முஸ்லிமா, அல் ஃபர்துல் முஸ்லிம், அல் உஸ்ரத்துல் முஸ்லிமா. இந்த தனி மனிதர்களை கொண்ட குடும்பங்கள் உருவாக்கப்படுகின்றன. இந்த இஸ்லாமிய குடும்பங்களை தன்னகத்தை கொண்ட சமூகம் ஒன்று இஸ்லாமிய சமூகம், அல் முஜ்தமஉல் இஸ்லாமி எனப்படுகின்ற ஒரு சமூகம் உருவாக்கப்படுகிறது. அரசு உருவாக்கப்படுகிறது, அத்தௌலத்துல் இஸ்லாமியா, அல் ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா. இந்த சமூகம் பரிபூர்ணமாக வேண்டுமாக இருந்தால் அங்கு ஒரு தலைமை தேவை, அங்கு சட்டங்கள் தேவை, ஒரு ஷூரா சபை தேவைப்படுகிறது. இவை பற்றிய வழிகாட்டல்கள் எல்லாம் இஸ்லாத்திலே இருக்கிறது. சர்வதேச உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், பிற சமூகங்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் இடையிலான உறவு, அருகே இருக்கின்ற நாடுகளுக்கும் இஸ்லாமிய தேசத்துக்கும் இடையிலான சம்பந்தம், உறவு எப்படி இருக்க வேண்டும், அல் அலாகாத்துல் ஹாரிஜியா, ஃபாரின் ரிலேஷன்ஷிப் என்று நாங்கள் சொல்லுவோம். இவை பற்றியும் மிக தெளிவாக பேசி இருக்கின்ற மார்க்கமாக நாம் இஸ்லாத்தை பார்க்கிறோம். இது சம்பந்தமான சில உதாரணங்களை நாம் பின்னால் வருகின்ற கட்டத்திலே நாம் நோக்க முடியும்.
குர்ஆனிலே இருந்து சில உதாரணங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த குர்ஆனுடைய வசனம் இஸ்லாம் எவ்வளவு தூரம் மனித வாழ்க்கையை விரிந்த ஒரு கண்ணோட்டத்தோடு நோக்குகிறது என்பதற்கான சிறந்த ஒரு குர்ஆனுடைய வசனம். இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். லைசல் பிர் அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப். நீங்கள் மேற்கை நோக்கியோ கிழக்கை நோக்கியோ உங்களுடைய முகங்களை திருப்பிக் கொண்டு வணக்கங்களில் ஈடுபடுவது மாத்திரம்தான் நன்மை பயக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். இன்னொரு மாதிரி சொல்வதாக இருந்தால், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது மாத்திரம்தான் உங்களுக்கு சுவர்க்கத்தையோ நன்மையோ பெற்றுத்தரும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். வலாக்கின்னல் பிர்ர, ஆனாலும் பிர் எனப்படுகின்ற இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற அந்த உயர்ந்த நட்பண்பு, அந்த உயர்ந்த பண்பு உங்களிடம் வர வேண்டுமாக இருந்தால் பின்வரும் காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். முதலாவது, அல்லாஹ்வை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், மறுமை நாளை விசுவாசிக்க வேண்டும், மலக்குகளை விசுவாசிக்க வேண்டும், வேதங்களை நபிமார்களை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதுவரைக்கும் சொல்லப்பட்டது விசுவாசத்தோடு தொடர்பான பகுதி, ஒரு மனிதனுடைய விசுவாசத்தோடு தொடர்பான பகுதி, ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் பற்றி. இவற்றையெல்லாம் நீங்கள் நம்புவது உங்களுடைய பிர்ரு எனப்படுகின்ற உயர்ந்த இலட்சியத்தின் ஒரு பகுதி. ஆனால் அது மாத்திரமா? இல்லை. வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வபினி சபீல் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப். இரண்டாவது சொல்லப்பட்டிருப்பது என்ன? ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தோடு தொடர்பான பகுதி. வணக்க வழிபாடுகளில் நீங்கள் ஈடுபட வேண்டும், நீங்கள் நம்பிக்கை கோட்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட பகுதிகளிலே ஆர்வம் காட்ட வேண்டும், ஆழமாக செல்ல வேண்டும் என்பது முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதி, ஒருவன் சொத்து செல்வங்களை வைத்திருக்கிறான், அதனை நேசிக்கின்றான், அதன் மீது அவனுக்கு நேசமும் பாசமும் இருந்தும் கூட அவன் அந்த சொத்து செல்வங்களை என்ன செய்ய வேண்டும்? உறவினர்களுக்கு கொடுத்து வழங்க வேண்டும், யத்தீம்களுக்கு கொடுக்க வேண்டும், மிஸ்கீன்களுக்கு கொடுக்க வேண்டும், பாதசாரிகள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், வசாயிலீன் கேட்டு வருபவர்களுக்கு, வஃபிர் ரிகாப் அடிமைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தங்களை விடுதலை செய்து கொள்வதற்கு பணம் கொடுத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு உங்களுடைய பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவது பகுதி உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான அருமையான வழிகாட்டலை தருகிறது. முதலாவது பகுதி மனிதனுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இரண்டாவது பகுதி அந்த ஆன்மீகம் என்ற பகுதியிலிருந்து சற்று விலகி மனிதனுடைய பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டிருக்கிறது. அடுத்ததாக வ அகாம ஸலாத், தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். வ ஸக்கா, அந்த மனிதன் பிர் என்ற அந்த உயர்ந்த குறிக்கோளை அடைய வேண்டுமாக இருந்தால் அவன் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். வல் மூஃபூன பி அஹதிஹிம் இதா ஆஹது, அவர்கள் யாரோடு தான் உடன்படிக்கை செய்தாலும் யாருக்குத்தான் வாக்குறுதி கொடுத்தாலும் அவர்கள் அதனை கனகச்சிதமாக நிறைவேற்றுவார்கள். மனிதனுடைய ஒழுக்க பிரமாணம் ஒன்றை பற்றி பேசுகிறது, தொழுகையை பற்றி பேசுகிறது, ஜக்காத்தை பற்றி பேசுகிறது, தாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உடன்படிக்கைகளை அவர்கள் கவனமாக பேணுவார்கள் என்பதை பற்றி பேசுகிறது. பாருங்கள், எவ்வளவு நானாவிதமான அம்சங்கள் இங்கே வந்திருக்கின்றன. அது மாத்திரமா, வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வல்லர்ரா, அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் பொறுமையோடு இருப்பார்கள். பொறுமை என்ற பண்பு அவர்களிடத்திலே காணப்படும். வஹீனல் பஅஸ், யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் அவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள். உலாஇக்கல்லதீன ஸதகு வ உலாஇக்க ஹுமுல் முத்தகூன், அவர்கள்தான் உண்மையாகவே விசுவாசத்தை நடைமுறைப்படுத்தியவர்கள், அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள் என்று இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாம் ஏன் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால், இந்த வசனத்திலே ஏற்கனவே நாம் மதங்கள் என்று சொன்னோமே அல்லது சித்தாந்தங்கள் என்று சொன்னோமே, இவற்றினுடைய பண்புகள் இவற்றிலே இருக்கிறதா? இல்லை. முழு வாழ்க்கையையும் பற்றி பேசுகின்ற ஒரு வசனம். மனிதன் எவற்றை நம்ப வேண்டும், தனது பொருளாதாரத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், தனது தொழுகை, தனது ஜக்காத், தான் கொடுக்கின்ற சமூக உறவுகளின் பொழுது வழங்குகின்ற வாக்குறுதிகளை எப்படி பேண வேண்டும், அதே நேரம் பொறுமையாக இருக்க வேண்டும், இவற்றையெல்லாம் ஒரு சேர அவன் செய்கின்ற பொழுதுதான் அவன் உண்மையான விசுவாசியாக மாறுவான் என்ற கருத்து இந்த குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லப்படுகிறது. லைசல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபிலல் மஷ்ரிக் வல் மக்ரிப், நீங்கள் வணக்கத்திற்காக வேண்டி உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவதில் மாத்திரம் உங்களுக்கு நன்மை கிடைக்க மாட்டாது. நன்மை பூரணமாக கிடைக்க வேண்டும், சுவர்க்கத்திலே முழுமையாக நுழைய வேண்டும் என்று நீங்கள் கருதினால் இப்படியான வேலைகள் எல்லாம் செய்தால்தான், உங்களுடைய முழு வாழ்க்கையையும் இந்த இஸ்லாமிய அடிப்படையில் கட்டமைப்பு செய்தால்தான் உங்களுக்கு அது கிடைக்கும் என்ற கருத்து இங்கு சொல்லப்படுகிறது. நபிமார்களுடைய பணிகளை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். நபிமார்கள் உலகத்துக்கு வந்து செய்த பணிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுதும் இஸ்லாம் என்பது ஒரு பூரணமான வாழ்க்கை திட்டம். அவர்கள் உலகத்துக்கு கொண்டு வந்ததும் ஒரு பூரணமான வாழ்க்கை திட்டத்தை தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்து பார்ப்போம். ஃபிரௌனுடைய அடக்குமுறையிலிருந்து பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவதனைத்தான் தனது பிரச்சாரத்தின் அடிநாதமாக அவர்கள் கொண்டிருந்தார்கள். பாருங்கள், அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம் இஸ்லாத்திலே இருக்கிறது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாங்கள் பெறுகின்ற மிக முக்கியமான படிப்பினை, அவர்கள் அருமையான ஒரு பொருளாதார திட்டத்தை எகிப்து நாட்டு மக்களுக்கும் மன்னருக்கும் வழங்கினார்கள். எனவே பொருளாதாரத்தை பற்றி இஸ்லாம் பேசுகிறது, அடக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தை பற்றி இஸ்லாம் பேசுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக அதிகமாக நாம் காண்பது அவர்கள் உலகத்திலே ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறார்கள். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அந்த சமூகத்திலே இருந்த மிக முக்கியமான ஒரு ஒழுக்கக்கேட்டுக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள்.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேல் சமூகத்தில் இருந்த கொடூரமான மனோநிலைக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். மனிதர்களே, நீங்கள் கொடூரமாக நடந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய எதிரிகள் விடயமாக நீங்கள் மிதமாக நடந்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு கன்னத்திலே ஒருவன் அறைகின்ற பொழுது அடுத்த கன்னத்தை நீ அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த யூதர்களுடைய கொடூரத்தன்மையை குறைப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட ஒரு நபியாக நாங்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு நபியினுடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுதும் அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான அடிப்படையான அம்சங்கள் எல்லாவற்றையும் நபிமார்கள் ஊடாக கொடுத்திருக்கிறான். எனவே ஒரு மதமாக இஸ்லாம் இருக்குமாக இருந்தால் இப்படியான அவர்களை நரகத்திலே நிரந்தரமாக தங்க வைத்து விடுவான். வலஹு அதாபும் முஹீன், அப்படிப்பட்ட மனிதனுக்கு மிகவும் இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று அந்த குர்ஆனுடைய வசனம் முடிவடைகிறது. நாம் என்ன விளங்கிக் கொள்கிறோம்? குறிப்பாக இந்த வசனங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட வசனங்கள் ஒரு மனிதனுடைய வாரிசு சொத்துக்கள், அவனுடைய அனந்தர சொத்துக்கள் எப்படி பங்கிடப்பட வேண்டும் என்பதை மிக கவனமாக வரையறுத்து சொன்ன வசனங்கள். யார் அந்த வசனங்களை பின்பற்றவில்லையோ அவர்கள் எங்கு இருப்பார்கள்? நரகத்தில் இருப்பார்கள், அதுவும் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று சொல்லுகிறது. நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். நாம் சுவர்க்கத்துக்கு நுழைய வேண்டும் என்பதில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறோம், நரகத்திலிருந்து தூரமாக வேண்டும் என்பதிலே எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகின்ற கருத்து மிகவும் பயங்கரமான ஒரு தண்டனை ஒரு மனிதனுக்கு காத்திருப்பதாக சொல்லுகிறது. அந்த மனிதன் யார்? தன்னுடைய சொத்துக்களை உரிய முறையிலே அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன விதத்தில் பங்கிடு செய்யாதவன், அந்த சொத்துக்களை தான் நினைத்த விதத்தில் பங்கீடு செய்தவன். இதே நேரம் குர்ஆனை பொறுத்தவரையில் இருக்கின்ற மிக முக்கியமான இன்னும் ஒரு வசனத்தை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். குர்ஆனிலே நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று மனித வாழ்க்கையின் சகல அம்சங்களோடும் தொடர்பான பகுதிகள் பற்றி பேசப்படுகிறது. இதில் எங்களுடைய மனோ இச்சைக்கு விருப்பமான பின்பற்றுவதற்கு வசதியான பகுதிகளை மாத்திரம் நாங்கள் பின்பற்றி எங்களுக்கு விருப்பமில்லாத அல்லது நடைமுறை உலகத்தோடு எங்களுக்கு அதனை பின்பற்றுவது பொருத்தமில்லை என்று நாங்கள் காணுகின்ற சில பகுதிகளை நாங்கள் விட்டுவிடுவோமாக இருந்தால் அது எந்த அளவு தூரம் பாவகாரியமானது என்றால், குர்ஆனிலே உள்ள சில பகுதிகளை தான் நாம் நம்புகிறோம், ஏனைய சில பகுதிகளை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்ற குற்றத்துக்கு உள்ளாக வேண்டி வரும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கேட்கிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாப், வேதத்தின் சில பகுதிகளைத்தான் நீங்கள் நம்புகிறீர்களா? இப்போது நாம்
أعوذ بالله من الشيطان.
என்றால் இஸ்லாமிய வழிகாட்டல் என்பது நானாவிதமான பகுதிகளையும் தன்னகத்தே கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதிலே யார் இந்த ஆத்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இது மனிதனுடைய ஆத்மாவோடு சம்பந்தப்பட்ட பகுதி. லா தஹாசது, நீங்கள் பொறாமைப்பட வேண்டாம். வலா தபாகலு, நீங்கள் பரஸ்பரம் வெறுப்பு கொள்ள வேண்டாம். வலா தகாத்தஉ, நீங்கள் பரஸ்பரம் ஒருவர் இன்னொருவரை துண்டித்து நடக்க வேண்டாம். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அல்லாஹு தஆலாவுடைய சகோதரர்களான அடியார்களாக மாறிவிடுங்கள் என்று குர்ஆன் சொல் ஹதீஸ்லே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த பகுதி மனிதனுடைய ஆத்மீக விமோசனத்தின் முக்கியத்துவத்தை சொல்லுகிறது. நீங்கள் பொறாமை, பெருமை, பொறாமை, வஞ்சகம், இந்த நயவஞ்சகத்தனம், இப்படிப்பட்ட மோசமான பண்புகளோடு மனிதன் இருக்கக்கூடாது என்ற வழிகாட்டல்களையும் இஸ்லாம் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வருவது மனிதனுடைய கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் என்பது ஏனைய சமூகங்கள், கடந்த காலங்களிலே வாழ்ந்த சமூகங்கள் அழிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த ஒரு மிக முக்கியமான ஒரு உள்ளத்தில் இருந்த ஒரு நோய். அந்த நோய் உங்களிடத்திலும் வரக்கூடாது என்று சொல்லுகின்ற ஒரு ஹதீஸை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். ஐயாக்கும் வஷுஹ், உங்களுக்கு நான் கஞ்சத்தனத்தை நான் எச்சரிக்கின்றேன். ஏனென்றால் இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்கள் அழிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்தது இந்த லோபத்தனம் அல்லது கஞ்சத்தனம் என்ற அந்த மிக மோசமான உள நோய்தான். எனவே அந்த நோய் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அந்த நோய் அவர்களிடத்திலே வந்ததனால் அவர்கள் தங்களுடைய சொத்து செல்வங்களை மற்றவர்களுக்கு செலவழிக்கவில்லை. அவர்கள் குடும்ப உறவுகளை துண்டித்து நடந்தார்கள். தங்களுக்கு மத்தியில் பாவங்கள் எல்லாம் நிகழ்வதற்கு அது காரணமாக அமைந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பாருங்கள், இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல்கள் அகீதாவை ஸ்திரப்படுத்துகின்ற வழிகாட்டல்கள் இருக்கின்றன, ஆத்மாவை நெறிப்படுத்துகின்ற பக்குவப்படுத்துகின்ற வழிகாட்டல்கள் இருக்கின்றன, அறிவை துலங்க வைக்கின்ற, அறிவை நெறிப்படுத்துகின்ற, அறிவை கட்டாயப்படுத்துகின்ற வசனங்களையும் வழிகாட்டல்களையும் கூட நாங்கள் இஸ்லாத்திலே பார்க்கிறோம். ஓதுவீராக, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், பேனாவின் மீது சத்தியமாக என்ற அந்த வசனம். அஃபலா யன்துரூன், அவர்கள் பார்ப்பதில்லையா, இந்த பூமி எங்கும் பறந்து சென்று அவர்கள் இந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எல்லாம் பார்க்கட்டுமே என்று சொல்லுகின்ற வசனங்களை நாங்கள் பார்க்கிறோம். அது அறிவு ரீதியான வழிகாட்டல். உடல் ரீதியான வழிகாட்டல், இன்னலி பதனிக்க அலைக்க ஹக், நிச்சயமாக உனது உடம்புக்கு நீ செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது என்று குர்ஆன் ஹதீஸ்லே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் ஏன் இதனை சொல்லுகிறோம் என்றால், இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அது வெறுமனே வழிபாடுகளை மாத்திரம் பேசுகின்ற ஒரு மார்க்கம் அல்ல, மனிதனுடைய நம்பிக்கை கோட்பாடுகளை பற்றி மாத்திரம் வலியுறுத்துகின்ற ஒரு மார்க்கம் அல்ல.
அங்கு அகீதாவை பற்றி பேசப்படுகிறது, அறிவை பற்றி பேசப்படுகிறது, மனிதனுடைய நஃப்ஸ் எனப்படுகின்ற ஆத்மாவை பற்றி அங்கு பேசப்படுகிறது, அவனுடைய உடலை பற்றி பேசப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், சுத்தம் என்பது ஈமானுடைய பாதி. உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இப்போது நீங்கள் இந்தியாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அங்கு மஸ்தான் சாஹிபுகள் என்று ஒரு கூட்டம் இருந்தார்கள். இந்த மலை அடிவாரங்களிலே இருந்து கொண்டு நகங்களை எல்லாம் மிக நீளமாக வளர்த்து கொண்டு, தாடியை மிக நீளமாக வளர்த்து கொண்டு, வருஷக்கணக்கிலே குளிக்காமல் உடம்பினுடைய சில பகுதிகளை மாத்திரம் மறைத்து கொண்டு ஒரு வகையான ஒரு ரிஷிகள் அல்லது முனிவர்கள் போன்று இஸ்லாத்தை ஒரு துறவிகளுடைய மார்க்கமாக காட்டிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த சிலர் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்து மத சிந்தனைகளுடைய தாக்கத்தினால் அவர்கள் கவரப்பட்டு இஸ்லாத்தை ஒரு துறவி மார்க்கமாக காட்டினார்கள். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல. உடலை பாதுகாப்பதை ஒரு மார்க்க கிரியையாகவே கருதியது இஸ்லாம். இஸ்லாத்திலே இருக்கின்ற உடல் சுத்தத்தோடு தொடர்பான வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். எமது உணவு பழக்க வழக்கத்தோடு தொடர்பான உள்ள சில வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். எமக்கு தரப்பட்டிருக்கின்ற சில சலுகைகள், நீங்கள் பிரயாணத்திலே சென்றால் உங்களுக்கு தொழுகையை முழுமையாக தொழுவது கஷ்டம் என்றால் நீங்கள் ஜம்மு செய்யலாம், கசர் செய்யலாம் என்ற சட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். அங்கிருக்கின்ற வுது செய்ய முடியாது என்று கண்டால் தயமம் செய்யலாம் என்று சொல்லுகின்ற சட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு கர்ப்பவதியை பொறுத்தவரையில், பாலூட்டுகின்ற ஒரு தாயை பொறுத்தவரையில் நோன்பு இருப்பது கடமையல்ல, கலா செய்து கொள்ளலாம் என்ற சட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். பெண்களுடைய மாதாந்த பிரச்சனை தொடர்பாக இஸ்லாம் சொல்லிருக்கின்ற சட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். இவை அனைத்தும் ஒரு மனிதனுடைய சுகாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக வேண்டி தரப்பட்டிருக்கின்ற சட்டங்கள். பண்பாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒழுக்கத்தை வளர்ப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்சனுஹும் ஹுலுகா. உங்களுக்கு மத்தியில் நிரப்பமான ஈமானை கொண்டிருப்பவர் உங்களுக்கு மத்தியில் மிக அழகான பண்பாடுகளை கொண்டிருப்பவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பண்பாடுகளை பற்றியும் பேசியிருக்கிறது, ஜிஹாதை பற்றி பேசியிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன வசனம் 8வது அத்தியாயத்தின் 60வது வசனம், அவர்கள் போராட்ட களத்திலே போராடி கொண்டிருப்பவர்களுக்கு தேவையான சக்தியை, பலத்தை நீங்கள் கொடுங்கள், ஆயுதங்களை நீங்கள் தயார் செய்து கொடுங்கள், நீங்கள் குதிரை படைகளை நீங்கள் தயார் செய்து கொடுங்கள் என்ற வசனம் குர்ஆனிலே தான் வந்திருக்கிறது. இன்ஃபிரு ஹிஃபாஃபன் வ சிகாலன், நீங்கள் ஆயுதங்களை சுமந்த வண்ணமும் அல்லது ஆயுதங்கள் இல்லாத சூழ்நிலையிலும் நீங்கள் போராட்டத்துக்கு செல்லத்தான் வேண்டும் என்ற அந்த வசனம். அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர், ஒரு அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்னால் எழுந்து நின்று அவனுடைய ஆட்சியை விமர்சிப்பது என்பது, அதனை இஸ்லாமிய அடிப்படையில் பார்த்து அவனுக்கு உபதேசம் செய்வது என்பது இருக்கின்ற ஜிஹாதுகளிலே மிகவும் சிரேஷ்டமான ஜிஹாத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இஸ்லாம் ஜிஹாதை பற்றி பேசியிருக்கிறது, பொருளாதாரத்தை பற்றி பேசியிருக்கிறது, வட்டி, லஞ்சம், மோசடி, ஹலால் ஹராம் என்ற அந்த அம்சங்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறது.
உதாரணத்துக்கு நீங்கள் பார்க்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யுக்ஃபரு லிஷஹீதி குல்லு தன்பின் இல்ல தைன். ஒரு ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்படுகிறார், அவருடைய சகல விதமான பாவங்களும் மன்னிக்கப்படும். ஆனால்